இதில் வந்து வாழைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு 3 வெட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து முருங்கைக்காய் இருந்தால் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். மாங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். மாங்காய் இல்லை, அதனால் மாவத்தில் சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கோம். எதுவும் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி. இதுக்கு பச்சை மிளகா நிறைய போடணும். இந்த அளவுக்கு பழுத்த மிளகாயாக போட்டிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்பலாம். சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம், சோம்பு ரெண்டு மட்டும் போட்டால் போதும். பச்சை மிளகா, பச்சை மிளகாயில் பழுத்த மிளகா, மண்டிக்கு பழுத்த மிளகா போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு நல்லா வெடித்ததும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள் மிளகா. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு சின்ன வெங்காயம், பூண்டு உரிச்சு போடலாம், இல்லைன்னா கடைசியில் கொஞ்சமாக நச்சு போடலாம், நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டு வதக்கணுன்னா தக்காளியை போட்டு நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் இந்த காயெல்லாம் அள்ளி போடணும். மாவத்தல், கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு எல்லா காயும் போடலாம். இல்லை முருங்கைக்காய் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். முருங்கைக்காய் இல்லை, நீங்கள் இருந்தால் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னமாக வெட்டி வச்சுக்கோங்க அந்த காயெல்லாம். காயை போட்டு நல்லா சுருளை வதக்கணும். நல்லா கிண்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வச்சிங்கன்னா காய் நல்லா வதங்கி வெந்துடும். அதுக்கப்புறம் மசாலா சேர்க்கலாம். காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சமாக, மல்லி ஸ்பூனு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். இந்த பச்சை வாசனை போக நல்லா வதக்கிட்டு இந்த அரிசி கழுவுன தண்ணி அடிமண்டி இருக்குல்ல, அரிசியை கழுவி இதில் ஊற்றி வச்சிங்கன்னா அடியில் உறையும். மேலே உள்ளதெல்லாம் இருத்துட்டு அடியில் நல்லா கொல கொலன்னு இருக்கும். இதை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதித்து இந்த தண்ணியெல்லாம் வற்றின பிறகு காய் மண்டி ரெடி ஆயிடும். காயெல்லாம் வந்துருச்சு. உப்பு பார்த்துட்டு இறக்க வேண்டியதுதான். காய் மண்டி ரெடி. Okay, bye friends.